தொடர்ந்து செய்திகளை விரிவாக பார்க்கலாம். மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி கிராமத்தில் வேதாந்த நிறுவனம் சுரங்கப்பாதை அமைத்ததால் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கிராம மக்கள் அறிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், சுரங்கப்பாதை அமைப்பதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன? இது குறித்து அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க? சுரங்கப்பாதை எதனால் அமைக்கப்படுகிறது? இது குறித்த விரிவான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மத்திய அரசாங்கம் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பில் என்னவென்று சொன்னால், மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி கிராமத்தில் வேதா நிறுவனத்தின் சார்பாக சுரங்கம் அமைப்பதற்கான ஏலம் விடப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். உடனடியாக அதிர்ந்து போன அந்த கிராமத்து மக்கள் மட்டுமல்லாது, அதாவது அரிட்டாப்பட்டியை சேர்ந்திருக்கிற கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிராமத்து மக்களும் வெதுந்தெழுந்திருக்கின்றனர். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த வேதாந்த நிறுவனத்தின் சார்பாக அந்த சுரங்கம் அமைக்கப்படுகிற பட்சத்தில் மிகப்பெரிய பல்வேறு ஆபத்துக்கள் ஏற்படக்கூடிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பல்வேறு உயிரினங்கள் அழியக்கூடிய சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அரியாப்பட்டி கிராமத்தை சுற்றி இருக்கிற ஆயிரக்கணக்கான கிராமத்து மக்கள் மட்டுமல்லாது மிக புனித ஸ்தலமாக கருதப்படக்கூடிய மதுரை மாவட்டம் அழகர் கோயிலில் இருக்கக்கூடிய மலைபாம்பு, புறாக்கள், பறவைகள் உள்ளிட்ட கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட உயிரினங்களும் அழிந்த போதும் அதே காரண கட்டத்தால் இந்த வேதாந்த நிறுவனத்தால் இந்த பணி என்பது அமைக்கப்படுகிற பட்சத்தில் நிச்சயமாக நாங்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்துச் செல்வோம் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்று தெரிவித்து வருகின்றனர். தற்சமயம் அந்த கிராமத்தை சேர்ந்திருக்கிற நண்பர் ஒருவர் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைப்போம். அந்த வேதாந்த நிறுவனம் அந்த என்ன விதமான பணிகளை தொடங்க போகுது, அப்படி தொடங்குகிற பட்சத்தில் உங்கள் கிராமத்து மக்களுக்கும் உங்களுக்கும் என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படக்கூடும் நினைக்கிறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, நாயக்கர்பட்டி, எட்டிமங்கலம் பக்கத்தில் இருக்கிற முத்துவேல்பட்டி, அப்புறம் தெற்கு தெரு, பூசாரி, இது கிடாரிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒரு 5000 ஏக்கரில் வந்து விவசாய நிலங்கள் உள்ள இடங்கள்ல பாறைகளும் குன்றுகளுக்கும் இருக்கிற பகுதியில் டங்ஸ்டன் இருக்கதா வந்து அறிவிச்சு அதை வந்து ஏல விட்டுருக்காங்க மத்திய அரசு. அதை வந்து வேதாந்தாங்கிற நிறுவனம் ஸ்டெர்லைட்டை தூத்துக்குடியில் வந்து ஸ்டெர்லைட் என்று நடத்தி அதை பல்வேறு மக்களுடைய பாதிப்புக்கு காரணமாக விளங்கி அந்த நிறுவனம் தான் இப்போ இந்த ஏலத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து எங்க பகுதியில் வந்து செயல்படுத்தும் போது என்ன நடக்கும்னா, இப்போ எங்க பகுதி வந்து முழுக்க முழுக்க விவசாய நிலங்கள் தான் அங்கே அதிகமாக இருக்கு. பெரியார் ஆற்றுக்கால் பாசனத்தை நம்பி அந்த மக்கள் விவசாயத்தை நம்பி தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி இருக்கிற இந்த பகுதியில் வந்து இந்த நிறுவனத்தை கொண்டு வந்து தொடங்கும் போது மக்கள் எல்லாம் சும்மாலாம் அதை வந்து செயல்படுத்த முடியாது. ஒன்று, நிலங்களை கையகப்படுத்தி மக்களை குடியிருப்பு பகுதியிலிருந்து வெளியேற்றினா மட்டும்தான் அந்த அந்த கனிமங்களை வெட்டி எடுக்க முடியும். அப்படிங்கிற சூழல் தான் எல்லா இடங்கள்ல இருக்கிற இந்த இரும்பு கனிமம் வெட்டி எடுத்தாலும் சரி, நிலக்கரி சுரங்கம் வெட்டி எடுத்தாலும் சரி, எல்லா இடங்கள்லையும் இதுதான் நிலைமையா இருக்கு. மக்களை வந்து வெளியேற்றணும், அந்த நிலங்களை கையகப்படுத்தும் போது இது இப்ப இந்த பகுதியில் இயற்கையோடு ஒட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிற எங்க பகுதி தற்சார்போட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா நாங்களை பூரா இதெல்லாம் விட்டு கொடுத்துட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும். இதனால என்ன இன்னொரு உடல்நல சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளும் மக்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதோட முக்கியமா என்னன்னா 2022ஆம் ஆண்டு அரிட்டாப்பட்டி அந்த கிராமத்தை வந்து tamilnadu அரசு பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் சூழல் தளம் அப்படின்னு அறிவிச்சிருக்கு. அங்க இருக்கிற அதோட சிறப்புகளை ஒட்டி தான் இந்த அறிவிப்பு வந்திருக்கு. அங்க இருக்கு அரிய வகை உயிர் லகடு வல்லருன்ட்டு ஒரு பறவை வந்து இந்தியாவிலே 2வது இடத்துல இந்த அரிட்டாப்பட்டியில தான் இருக்கு. அது மாதிரி தொல்லியல் சின்னங்கள் பல இருக்கு, tamil பிராமி கல்வெட்டுகள் இருக்கு, குடவரை கோயில்கள் இருக்கு. இப்படி பல்வேறு சிறப்புகள் உடையது அரிட்டாப்பட்டி. இந்த அரிட்டாப்பட்டியை மையப்படுத்தி தான் இந்த திட்டங்களே வந்து கொண்டு வரப்படதா அறிவிச்சிருக்காங்க. இதனால எங்க பகுதி மக்கள் வந்து மிகப்பெரிய கொந்தளிப்புக்கு ஆளாயிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த திட்டத்தை வந்து ஒரு 5-6 வருடங்களா வந்து ரகசியமான முறையில் ஆய்வு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப வந்து கேள்வி கேட்கும்போது நாங்க வந்து சும்மா வர்றோம் வர்றோம் அப்படின்னு மக்களை வந்து ஒரு ஏமாத்துற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து அறிவிக்கப்பட்ட போது மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் மதுரை மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்தோம், இந்த திட்டம் வரக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்க இந்த திட்டம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறாங்க. அதாவது நாங்க tamilnadu அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா இந்த திட்டம் பத்தி tamilnadu அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படையா அறிவிக்கணும். இப்ப நேற்று பாத்தீங்கன்னா பல்வேறு தலைவர்கள் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க, இந்த திட்டத்தை வந்து இந்த பகுதியில் செயல்படுத்தக்கூடாதுன்னு. tamilnadu அரசு, tamilnadu முதலமைச்சர் உடனே இந்த திட்டத்தை பத்தி tamilnadu அரசினுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கணும். இந்த திட்டத்தை வருவதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.
இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படுவதால அந்த கிராமத்திலே குடியிருக்கக்கூடியவங்களா நீங்க எழுதுறீங்க, உங்களுக்கு என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும்?
எங்களுடைய கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பல்லுயிர் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக வந்து 2022 வந்து அறிவிச்சிட்டாங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்கள் மக்கள் வந்து முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி வாழுவது, ஆடு மாடு வளர்ப்பது, இந்த அடிப்படையில் தான் வந்து இருக்காங்க. அது போக இந்த சுரங்கத்தொழில் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னா, நாங்கள் ஒட்டுமொத்தமாக மேலூர் தாலுகால இருந்து நாங்கள் வந்து அகதியாக வந்து போக வேண்டிய சூழல் வந்து இன்னைக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த வேதாந்தான்ற நிறுவனத்தை வந்து திட்டமிட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக மோடி அரசாங்கம் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதை வந்து உடனே வந்து தமிழக அரசு தலையிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்துக்கான சுற்றுச்சூழல் அனுமதி தரக்கூடாதுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
எங்களது நிலங்களை கையகப்படுத்துவதற்கு கோடி கோடியாக அள்ளி கொடுத்தாலும் கூட இயற்கை வளங்களை அழிப்பதற்கு நாங்கள் காரணமாக இருக்க மாட்டோம். வளரும் சந்ததிகளுக்கும் எங்களது தலைமுறையினருக்கும் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை எடுத்துரைப்பதற்கான அடையாளமாகத்தான் அதை பார்த்து வருகிறோம். தமிழர்களுடைய பண்பாடுகளை எடுத்துரைக்கக்கூடிய பல்வேறு படுக்கைகள் மற்றும் பல்வேறு விஷயங்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் பார்த்தோமானால் பல்வேறு பறவைகள், அயல் நாட்டில் இருக்கக்கூடிய பறவைகள் கூட இங்கே தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதே காரணத்தினால் எந்த விதத்திலும் நாங்கள் உறுதியாக அந்த இடத்தை தரமாட்டோம். வேதாந்த நிறுவனம் எங்களை மீறி அதை அந்த இடத்தை கையகப்படுத்த முயற்சித்தால் உறுதியாக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபடுவோம். தமிழகமே அதிரும் அளவுக்கு அந்த போராட்டங்கள் இருக்கும் என்று தெரிவித்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.